அத்தை பேசியிருப்பாங்களே, கனிமொழி அத்தை தெரியுமில? கனிமொழி அத்தை தெரியுமில? கனிமொழி அத்தையெல்லாம் தெரியுமில உங்களுக்கு? அத்தையை தெரியாதுல? அப்பாவோட தங்கச்சி தான் அத்தை கனிமொழி அத்தை. ஸ்டாலின் அப்பா இருக்கார்ல, அவரோட தங்கச்சி தான் கனிமொழி அத்தை. யாரு? நம்ம ஸ்டாலின் அப்பா. கட்டு மரத்தோட பிள்ளை. மதுக்கடை வரணும்னு பெரிய அளவுல வேலை செஞ்ச அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்தா இருக்கு பஸ் ஸ்டாண்டு. நான் கூட ஸ்டேஜுக்கு பின்னாடி இருக்கேன். பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்கு? கருமாதி துறை கூட நல்லா இருக்கு. உங்க வீட்டில் இலை உழுக ஏன்டா அயோக்கிய பயல்களை கையெழுத்து வாங்குறாங்க. தண்ணி குடிக்க போகன்ற கையெழுத்து தானடா வாங்குனீங்க. எத்தனை பேர் கையெழுத்து? அறநூறு பேர். ஏண்டா உன் வீட்டில் தாலி இருக்க, உன் பொண்டாட்டி தாலி உன் மவ தாலியெல்லாம் அறுக்கிறதுக்கு இந்த கையெழுத்து வாங்கய்யா. எத்தனை புறம்போக்கு நிலங்களை ஆக்கிரமிச்சு ரால் பண்ணி நடத்துறீங்க? எத்தனை திருட்டு பயல்கள் ரால் பண்ணி நடத்துறீங்க? போதையின் பிடியில போகாதீங்க அப்படின்னு அப்பா அடிக்கடி விளம்பரத்தில். இதெல்லாம் முன்னாடிலாம் விளம்பரத்துக்கு யார் வருவா தெரியுமா? தெருக்கூத்தாடி தான் விளம்பரத்துக்கு வருவான். எங்கள் அண்ணன் விஜய்க்கு அது வேற கோவம் வந்துடும். தெருக்கூத்தாடின்னு அதுக்கு வேற வழக்கம் சொல்லுவார். ஸ்டாலின் தான் வராரு, இலவு கூட்டி அடிக்க போறாரு, நம்மளெல்லாம் கொண்டா தாலி ஏற்க போறாரு என் தாய்மார்களுக்குன்னு தானே அவர் வந்தார். அதனால அவருக்கு அதே விளம்பர மோகத்திலே இருக்காரு. ஆட்சியர்களும் விளம்பர மோகத்திலே தான் இருக்காங்க. தொடர்ச்சி அதே மாதிரி தான் ஆட்சியர்களும். குடிக்காத ஆள் ஒயின் ஷாப்பு திறந்தா தானே வருத்தப்படணும். அண்ணன் தான் எப்பொழுதுமே போதையில இருப்பார். போதையில் இருக்கவர் தான் இந்த ஒன்றிய பெருந்தலைவர். அப்பாவோட இதை கேட்டுங்க கொஞ்ச நேரம்
இளைஞர் மாணவர் சமுதாயத்திற்கு உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவனாக, உங்கள் தந்தையாக ஓர் உருக்கமான வேண்டுகோள்.
இருக்கு. அப்பா எப்படி சொல்றாரு பார்த்தீங்களா? நம்ம மேலாம் கவலைப்படுறாரு பாவம். அப்பா நம்ம அப்பா. இனிமேல் ஸ்டாலினும் வளர்வாய் ஸ்டாலின், அப்புறம் துண்டு பிரச்சாரம் ஸ்டாலின்லாம் யாரும் சொல்லக்கூடாது, அப்பான்னு சொல்லணும். எங்கள் அப்பா அதுக்கு தான் அப்படி பேர் வச்சாரு. இந்த ஒயின் ஷாப்பை யார் திறந்தா தெரியுமா? உருட்டே உருட்டு நம்ம ஊர் வக்கே கட்டு உருட்டெல்லாம் கிடையாது. திமுக இன்னும் உருட்டுது. நான்லாம் யாரு தெரியுமா? என் தா அவரவருடைய கட்சியின் கொள்கையே மாறுபாடு இருக்கும். எல்லா கட்சினாவே சாராயம் தானப்பா, சாராயம் தானே முதல் நோக்கமாக இருக்கும். இங்கே வரக்கூடிய கல்வி நிகழ்ச்சியில கூட ஒருத்தர் கலந்துக்கிட்டு இங்கே தண்ணியை குடிச்சிட்டு தானே இங்கே ஒயின் ஷாப்பு திறந்தாரு. இங்கே படுத்து கிடந்துட்டுல ஒயின் ஷாப்பு திறந்தாரு. இவங்க என்ன மது மற்றும் போதை ஒழிப்புங்கிற தலைப்புல பொதுக்கூட்டம் நடத்துறாங்கன்னு எல்லாருக்கும் வியர்ப்பா இருக்கும். அழைப்புதல் கொடுக்கையில கூட அப்படிதான் சில உறவுகள்லாம் சொன்னாங்களாம், போதை எப்படி நீங்க ஒழிக்க போறீங்க, எங்க அப்பா ஆட்சி நடக்குதுல அங்கே எப்படி போதையை ஒழிப்பீங்கெல்லாம் கேட்டிருக்காங்க. தமிழர் தேசம் இந்த ஒட்டுமொத்தமாக தமிழ் பகுதிகளில் மது இருக்கக்கூடாது, போதையை ஒழிக்கணுங்கிறத மிகப்பெரிய கொள்கை, உன்னத கொள்கையாக கொண்டிருக்கு. எல்லா கட்சியும் சும்மா நாங்கள் வந்து மதுவை ஒழிப்போம் அப்படின்னு பேருக்காக நிகழ்வு நடத்தியிருப்பாங்க. நாங்கள் முற்றிலும் மதுவை ஒழிப்பதற்கான வேலைகளை முன்னெடுப்போம். ஒழிக்க முடியல தட்டி பார்ப்போம், சொல்லுவோம், கே கேட்கலையா தட்டி பார்ப்போம், தகர்க்கு எடுக்கவில்லையா தகர்த்தெடுப்போம். அதுதான் எங்களோட கொள்கை. இந்த இருக்கின்ற மது கடைகளை எப்படியெல்லாம் அகற்றணும் அப்படிங்கிறத ஒரு ஒரு சில நிகழ்வு மூலமாக சொல்லுவோம். அந்த மதுக்கடைகளை அகற்றலை அப்படின்னா நாங்கள் தகர்த்திட தயாராக இருக்கின்றோம். இங்கே அண்மையில் ஒரு மதுக்கடை புதிதாக திறந்திருக்கு.
திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் வாக்குறுதி மக்களை சந்திக்கையில் இவர்கள் என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்கள் என்று சொன்னால், மதுக்கடைகளை பூரண மதுவிலக்கை திராவிட முன்னேற்ற கழகம் நடைமுறை கொண்டு வரும் சொல்லி தான் ஒவ்வொரு தாய்மார்கள்ட்டையும் ஓட்டு கேட்டாங்க. அத்தை பேசியிருப்பாங்களே கனிமொழி அத்தை தெரியுமில? கனிமொழி அத்தை தெரியுமில? கனிமொழி அத்தையெல்லாம் தெரியுமில உங்களுக்கு? அத்தையை தெரியாதுல? அப்பாவோட தங்கச்சி தான் அத்தை கனிமொழி அத்தை. ஸ்டாலின் அப்பா இருக்கார்ல, அவரோட தங்கச்சி தான் கனிமொழி அத்தை. தமிழகத்தில் அதிக விதவைகள் இருக்காங்க, விதவைகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. மதுவை முற்றிலும் ஒழிக்கணும்னு சொல்லி தான் அத்தை எல்லா தேர்தலையும் எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணாங்க. நம்ம பகுதியினோட மருமக சொல்ல போனா அவங்க இந்த அத்தை. அப்படிதான் அவங்க தேர்தலில் வாக்குகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் முதல் முறையாக ஐயாயிரம் மதுக்கடைகள் அகற்றும்னு சொன்னாங்க. புதிதாக மேலும் ஐயாயிரம் கடை திறந்திருக்காங்க. அவங்களுடைய சரித்திரத்தை பார்த்துக்குங்க. உங்களுடைய வரலாறு திராவிட முன்னேற்ற கழகம் பொய்யிலே பலந்து பொய்யிலே வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதற்கு இதுவே சாட்சி. அப்பாச்சிவே இந்த மதுக்கடையே சாட்சி. நாங்கள் முற்றிலும் அனைத்து மதுக்கடைகளை அகற்றும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆட்சி கட்டில் ஏறிட்டு புதிது புதிதாக மதுக்கடைகளை திறக்கின்ற வேலைகளை செய்கிறாங்க. கட்சியில் அவங்க முதல் கையெழுத்து இட்டது நாங்கள் இரண்டாயிரம் மதுக்கடைகளை அகற்றுவோம்னு சொல்லி கையெழுத்திட்டாங்க. முதல் முறையாக இரண்டாயிரம் அகற்றோம். பிறகு நாங்கள் அதை கூடுதலாக அப்போ ஒவ்வொரு படிப்படியாக முன்னேறி அனைத்து மதுக்கடைகளை நான் அகற்றுவோம்னு சொன்னாங்க. கையெழுத்திட்ட ரெண்டாயிரம் மதுக்கடையில் ஆயிரம் மதுக்கடைகளை மட்டும்தான் அகற்றினாங்க. அதை அகற்றின விதம் எப்படி தெரியுமா? சந்தானம் ஒரு படத்தில் காமெடி பண்ணியிருப்பான் பார்த்துறீங்களா? பஞ்சு முட்டையெல்லாம் அள்ளிட்டு போயிட்டு ஒரு குடோனில் வைப்பாங்க. அங்கேருந்து எடுத்துட்டு இங்கே வை, அப்புறம் அங்கேருந்து திரும்பி அலைபேசியில் போயிட்டு இங்கே எடுத்து திரும்பி வைனா. அவன் கூட உள்ள உதவியாளர் சொல்லுவான், அண்ணா பேசாமல் பஞ்சு முட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம்னா, ஏன்னா இதெல்லாம் ஒரு நாடகம் தான் தம்பி அப்படிமா. அதுதான் அப்பா பண்ணினாரு. யாரு? நம்ம ஸ்டாலின் அப்பா. கட்டு மரத்தோட பிள்ளை ஸ்டாலின் என்ன பண்ணாரு? மு க ஸ்டாலின் அந்த கடையெல்லாம் அகற்றிட்டு புதிது புதிதாக, அதாவது இந்த ஈசிஆர்ல இருக்க கடையெல்லாம் அகற்றினாரு. அகற்றி எங்கிட்டி கொண்டு வச்சாரு? பேராவூரணி ரோட்ல கொண்டு வச்சாரு. எப்படி இப்ப காவல் நிலையத்துக்கு எய்த்தாப்புல ஒரு மதுக்கடை வச்சிருக்காங்க, அது மாதிரி தான் எல்லா பகுதியிலையும் வச்சாங்க. அதுதான் இவங்களோட சரித்திரம். இந்த பகுதிகளில் மதுக்கடை வரணும்னு பெரிய அளவுல வேலை செஞ்ச அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். என்னன்னா, எங்களுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தீங்களே, மது மற்றும் போதை ஒழிப்பு என்ற பொதுக்கூட்டத்தை இந்த பகுதியில் நடத்தணும், தமிழகம் முழுவதும் கொண்டு போகணும். எங்களை தூண்ட வச்சது எந்த மதுக்கடை தெரியுமா? எங்களை மிகப்பெரிய அளவில் சிந்திக்க வச்சது சேதுபாவாசத்திரத்தில் தொடங்கின இந்த மதுக்கடை மட்டும்தான் எங்களை தூண்டுனுச்சு. தலைவர் அதைத்தான் சொன்னாங்க, காவல் நிலையம் முன்பாகவே ஒருத்த மதுக்கடை திறக்கிறானா அவன் எப்படிப்பட்ட இருப்பான் அப்படின்னு தான் தலைவர் அடிக்கடி கேட்டாங்க. காவல் நிலையத்தில் அங்கேருந்து மதுவை குடிச்சிட்டு எங்கே வருவான்? நேராக ரேசிங் பண்ணிட்டு எங்கே கொண்டாந்து விடுவான்? இன்ஸ்பெக்டர் வண்டிக்கு பின்னாடி விடுவான். அப்புறம் அங்கே தைக்கிய நிகழ்ச்சியிலலாம் பாருங்க, போலீஸை வம்புழுப்பான் பாருங்க. அண்மையில் விட காவல்துறை நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். சரக்கை போட்டுட்டு நேற்று ஒரு போலீஸ் கூகுள் பேல இருந்து காசு அனுப்பலன்னு வெட்டி கொன்னுட்டான். தெரியுமில எல்லாருக்கும்? சிவகங்கை மாவட்டத்தில் அவர் கல்யாணம் பண்ணி இப்போ தான் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. பாவம் ஜிபேல ஆட்டோவில் போயெல்லாம் அவர் மாற்றிருக்காரு. அவர் இன்னொரு இடத்துல கடத்தி கொண்டு வச்சு ஜிபேல உள்ள பாஸ்வேர்டு கொடுக்கலன்னு கொன்னுட்டான். அதே மாதிரி இங்கே உள்ள போலீஸுக்கு நடக்குமா என்னன்னு நமக்கு தெரியலை. இங்கே உள்ள அரசு துறை அதிகாரிகள் ஏன் தான் இப்படி செயல்படுறாங்கன்னு தெரியல. அதிமுக திமுக வந்து அவங்களோட வேலையை தான் செய்வாங்க. என்ன பண்ணணும்? வருமானத்தை நீட்டணும். யாரும் வந்து மதுக்கடைகளை அகற்ற மாட்டாங்க. அதிமுக அகற்றாது, திமுக அகற்றாது. இன்னைக்கு வந்த தமிழக வெற்றிக்கழகம் ஆட்சிக்கு வந்தாலும் அமற்ற அமற்றாது அகற்றாது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அகற்றாது. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? இங்கு என்ன பொருளாதார அவங்களுக்கு ஈட்டுறது என்ன? மீன் தொழிலெல்லாம் கிடையாது. நம்ம பார்க்கக்கூடிய அன்றாட பார்க்குறோமே மீன் தொழில், இதுலலாம் அவங்களுக்கு பொருளாதாரம் பெரிய அளவில் வராது. எதில் வரும்? சாராயம் விற்றா தான் வரும். ஊற்றி கொடுத்தா மட்டும்தான் பொருளாதாரம் வரும்னு இந்த இரண்டு கட்சி மூன்று கட்சிகளும் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், தேசிய கட்சியாளருக்கும் திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தாலும் என்ன செய்வாங்க? ஒயின் ஷாப் இருக்க தான் செய்வாங்க. இந்த பகுதிகளில் அந்த ஒயின் ஷாப்பு திறக்கிறதுக்கு இவ்வளோ மும்மாரம் காட்டின நீங்கள் பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்கு? இங்கே பஸ் ஸ்டாண்டு எங்கே? ஒரு பஸ் ஸ்டாண்டு இருந்துச்சா? பின்னாடி இருக்கு. கருமாதி துறை கூட நல்லா இப்போ பெரிய அளவில் கட்டுறாங்க. இந்தா இருக்கு பஸ் ஸ்டாண்டு. நான் கூட ஸ்டேஜுக்கு பின்னாடி இருக்கேன். பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்கு? கருமாதி துறை கூட நல்லா இருக்கு. உங்க வீட்டில் இலை உழுக ஏன்டா அயோக்கிய பயல்களை கையெழுத்து வாங்குறாங்க. தண்ணி குடிக்க போகண்டா கையெழுத்து தானடா வாங்குனீங்க. எத்தனை பேர் கையெழுத்து? அறநூறு பேர். ஏன்டா உன் வீட்டில் தாலி இருக்க, உன் பொண்டாட்டி தாலி உன் மவ தாலியெல்லாம் அறுக்கிறதுக்கு இந்த கையெழுத்து வாங்கய்யா. கையெழுத்து போட்டாதான்டா கோட்டுன்னு சொல்ற. இது என்னடா அது? இந்த நிழல் குடை வர்றதுக்கு ஏய் இது புதுசா நீ பெருசாலாம் கட்ட வேணாம். பிரமாண்டமா பேராவூரணியில் இருக்க மாதிரி, பட்டுக்கோட்டையில் இருக்க மாதிரி, தஞ்சாவூர்ல இருக்க மாதிரிலாம் கட்ட வேணாம். டேய் இங்க வரக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் சுகாதார நிலையம் இங்க எங்க இருக்குது? இங்க எங்கம்மா இருக்கு சுகாதார நிலையம்? இந்த பகுதிக்கு சுகாதார நிலையம் எங்க போகணும்? கருவுற்ற காலத்துல எங்க போறீங்க? எந்த ஊருக்கு? பேராவூரணி போகணும். அப்புறம் இல்லாட்டி பத்துக்காடு, அங்கே தானே போகணும். அங்கே போகிற நேரத்தில் கூட என் என் அக்காவும் தங்கையும் இங்கே வந்து தாண்டா நிற்கணும். நீ எல்லாம் புள்ள தாண்டா பெத்தீங்க, எதுவும் கடனடா வாங்கிட்டு வந்தேன் அயோக்கிய பயல, திருட்டு பயல்களை. பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கலடா, இங்கே தானே நிற்கணும். இந்த பஸ் ஸ்டாண்டில் தானே நிற்கணும். இந்த பஸ் ஸ்டாண்டில் எப்படா நிற்க முடியும் பாரு. ஒரு நிழல் கூட என்னை சீரமைச்சு தாங்கன்னு சொல்லி ஒரு மனு கொடுக்கலடா திருட்டு பயல்களை. நீங்கள் இங்கே பிள்ளைங்களாம் எங்கடா கல்லூரிக்கு போகுது? பேராவூரணி போகணும். பேருந்து கிடையாது இதுக்கு. பேராவூரணி போனால் இங்கே அதிகமாக பேருந்து கிடையாது தானே கல்லூரி மாணவர்கள் போகிற டயத்தில். பேராவூரணி போகிறதுக்கு காலேஜுக்கு டயத்துக்கு போகிறதுக்கு பஸ்ஸு கிடையாது. ஒரு கல்லூரி தாடா. இங்கே எத்தனை புறம்போக்கு நிலங்களை ஆக்கிரமிச்சு ரால் பண்ணி நடத்துறீங்க, எத்தனை திருட்டு பயல்கள் ரால் பண்ணி நடத்துறீங்க. அதுக்கெல்லாம் இது தாண்டா முற்றுப்புள்ளி. நீங்கள் வச்சிருக்கிற, நீங்கள் ஆட்டையை போட்டு வச்சிருக்க சொத்தை எல்லாத்தையும் தமிழர் தேசம் மீட்டெடுத்து இந்த மக்கள் பயன்பாடு கொடுக்க போகுது. எதனால? ஒரே ஒரு ஒயின் ஷாப் இந்த குடத்துல கொண்டு வந்தீங்க பாருங்க. அதனால என்ன பண்ண போகுது தமிழர் தேசம் கட்சி?
பொது தகவல் உரிமை சட்டத்தின் கீழே நீங்கள் ஆட்டை போட்டு வச்சிருக்க சொத்தினுடைய தகவல்லாம் எடுத்து அதை கையகப்படுத்துறதுக்கு என்ன எந்த நிகழ்வு வேணுமானாலும் எவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டமானதும் தமிழர்களுடைய ஒற்றுமையை பாதுகாக்கிறதுக்காக தமிழ் குடி உறவுகளை அதிமுக திமுக காரங்களை நான் கூப்பிட மாட்டோம் அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு. தமிழ் குடி உறவுகளை தமிழ் சாதிகளை ஒன்றிணைத்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். இந்த ரால் பண்டுக்காரன் இந்த இடத்த ஆக்க ஆட்டை போட்டு வச்சிருக்கான், திமுக காரன் ஆட்டை போட்டு வச்சிருக்கான், அதிமுக காரன் ஆட்டை போட்டு வச்சிருக்கான், மற்ற கட்சிக்காரன் ஆட்டை போட்டு வச்சிருக்கான், எடுறான்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். எடுக்கலைன்னா மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்துவோம். எதனால இந்த ஒரே ஒரு ஒயின் ஷாப்பு கொண்டுட்டு வந்ததுனால இந்த வேலையை நாங்கள் செய்ய போகிறோம். என்ன இல்லை, இங்கே ஒரு ஒரு மருத்துவமனை இல்லை, ஒரு பேருந்து நிலையம் இல்லை. என் பெண் பிள்ளைகள் இங்கேருந்து பேராவூரணிக்கு போகணும், அதை தாண்டி போகணும்னா ஒரத்த நாடுக்கு போகணும். ஒரத்த நாடுக்கு நேரத்துக்கு இங்கே பேருந்து கிடையாது. பேருந்து முதல்ல வசதி கிடையாது. இங்கே பேருந்துக்காண்டி ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்களா அதிமுக திமுக காரங்க? திமுக ஆட்சியில் இருக்க அதிமுக ஆர்ப்பாட்டம் பண்றாங்களா? தொடர்ச்சியா அரசியலுக்காண்டி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்களா? பேருந்துக்காண்டி ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்களா? அதிமுக பண்ணியிருக்காங்களா? அதிமுக எதுவும் பண்ணியிருக்காங்களா? நாடகம், அவங்களும் நாடகம் தான், இவங்கள மாதிரி தான், அப்பா மாதிரி தான் அவங்களும் அவங்களும் நாடக ஆட்சி பண்றவங்க தான். அதிமுக திமுக காரங்க யாராவது மாற்றி மாற்றி ஆட்சியில் இருக்கின்ற போது இங்கே பேருந்து வசதி கூடுதலாக வேணும்னு கேட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்களா? வியாபார பெருமக்கள் நீங்கள், உங்களுக்கு தான் இதை கேட்குறோம். இங்கே உள்ள நம்ம மக்களுக்காக உட்கார்ந்தவங்களுக்கு மட்டும் கேட்கல, நீங்கள் எண்ணி பார்த்துக்குங்க. ஏதாவது ஒரு பேருந்து வசதி கேட்டிருக்காங்களா? கேட்டது கிடையாது. ஒரு கல்லூரி கிடையாது. ஆட்டை போட்டு வச்சா எப்படி இடம் கொடுக்க முடியும்? எடுத்துருவோம், அதை எல்லாத்தையும் எடுத்துருவோம். கல்லூரி இங்கே விரைவில் வர்றதுக்கான வேலைகளை நம்ம பார்ப்போம். ஒரு கல்லூரி இல்லை, ஒரு மருத்துவமனை இல்லை. ஏ இது பிசர்ஸ், இது என்னது? மீனவர்கள் கிராமம். இங்கே பிசரிஸ் காலேஜ் எங்கே போகணும் தெரியுமா? பிசரிஸ் காலேஜ்னு ஒன்று இருக்கு தெரியுமா? மீனவர்களுக்கு படிப்பு இருக்கு, எல்லா தாய்மார்களுக்கும் தெரியுமா? இங்கே அண்ணனுக்கெல்லாம் தெரியுமா? மீனுக்குன்னு படிப்பு இருக்க தெரியுமா? ஏடி ஆஃபீஸ்க்கு போறீங்களா, அவங்களாம் அதை படிச்சுட்டு தான் அந்த ஏடி ஆஃபீஸில் வந்து வேலை பார்க்குறாங்க. ஏடி ஆஃபீஸில் இருக்காங்களே அவங்கெல்லாம் பிசரிஸ். இது நாகப்பட்டினத்தில் மட்டும்தான் இருக்குது. எங்கே இருந்து? தூத்துக்குடியில் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் எங்கே இருக்குது? நாகப்பட்டினம். தூத்துக்குடி டு நாகப்பட்டினம் எத்தனை கிலோமீட்ரு? முந்நூறு கிலோமீட்டர். அதுக்கு அப்பால் தான் ஒரே ஒரே பிசரிஸ் காலேஜ் இருக்குது. ஏன் போகிற வழியெல்லாம் மீனவ கிராமம் இல்லையா? எத்தனை ஒயின் ஷாப் திறந்துருப்பான் இங்கேருந்து தூத்துக்குடியிலேருந்து நாகப்பட்டினம் வரை எத்தனை ஒயின் ஷாப் திறந்துருப்பான்? ஒரு காலேஜை திறந்தானா? மீனவருடைய நலத்தை அவன் கருத்தில் கொண்டு இவர்களுடைய வாழ்வியலை மாற்றணும்னு நினைச்சிருந்தானா இங்கே ஒரு பிசரிஸ் காலேஜ் கொண்டாந்துருப்பான். வரல. அவனுக்கு ஒரே நோக்கம் இதாங்க, போதை போதை போதை.
அப்பா ஒரு விளம்பரம் சொல்லுவார், அந்த விளம்பரத்தை விட எடுத்து வச்சிருந்தேன். போதையின் பிடியில போகாதீங்க அப்படின்னு அப்பா அடிக்கடி விளம்பரத்தில். இதெல்லாம் முன்னாடிலாம் விளம்பரத்துக்கு யார் வருவா தெரியுமா? தெருக்கூத்தாடி தான் விளம்பரத்துக்கு வருவான். எங்கள் அண்ணன் விஜய்க்கு அது வேற கோவம் வந்துடும், தெருக்கூத்தாடின்னு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவார். இல்லை, அவர் தெருக்கூத்தாடி, அவருக்கு கோவம் வந்துடும் வேற. தெருக்கூத்தாடி தான் காசை வாங்கிக்கிட்டு விளம்பரத்தை பண்ணுவான். அந்த சோப்பு அப்படி இருக்கு, இது அப்படி இருக்குன்னு. பாருங்க, எல்லாம் விளம்பரம் மோகமாக போச்சு. முதல்வர் வந்து விளம்பரத்தில் அடிக்கடி வர்றாரு, பார்த்துக்கணும்ல. அவங்க விளம்பரத்தால தானே ஆட்சிக்கு வந்தாங்க. ஸ்டாலின் தான் வர்றாரு, இலவு கூட்டி அடிக்க போறாரு, நம்மளெல்லாம் கொண்டா தாலி ஏற்க போறாரு என் தாய்மார்களுக்குன்னு தானே அவர் வந்தார். அதனால அவருக்கு அதே விளம்பர மோகத்திலே இருக்காரு. ஆட்சியர்களும் விளம்பர மோகத்திலே தான் இருக்காங்க. தொடர்ச்சி அதே மாதிரி தான் ஆட்சியர்களும் விளம்பர மோகத்திலே போயிட்டு இருக்காங்க. விளம்பரத்தில் ஆட்சிக்கு வந்தவர் தானே அவர். அவர் அதிகப்படியாக விளம்பரத்திலே காணொலியாக வந்துருக்காரு. எப்படி விளம்பரத்தாலே வரணும், விளம்பரத்தாலே நம்ம வளரணும்னு நினைச்ச தலைவர் தான் மு க ஸ்டாலின். ஆமாம், அவர் அந்த அவரெல்லாம் நம்ம சொன்னாலாம் கேட்டுக்க மாட்டாங்க. இங்கே உள்ள ஒன்றிய பெருந்தலைவர்லாம் கேட்க மாட்டார். ஒன்றிய பெருந்தலைவர் இந்த கட்சியினுடைய இந்த பள்ளி நூறாண்டு விழாவுக்கு வந்தார். நூற்றாண்டு விழாவுக்கு சாதனையை பாருங்க, திமுகவோட சாதனை. நூற்றாண்டு விழாவுக்கு வந்து தானே இந்த மதுக்கடையை திறந்தாரு. நூற்றாண்டு விழாவுக்கு வந்து தானே மதுக்கடையை திறந்தாரு. கல்வியில தமிழகம் எவ்வளவு கேவலமா இருக்குது பாருங்க. பள்ளியோட நூற்றாண்டு விழாங்க, புனிதமானதுங்க. அந்த புனிதமான கல்வியினுடைய நூற்றாண்டு விழாவுக்கு வந்துட்டு இந்த பள்ளி தொடங்கி நூறாண்டு, சேதுபாவாசத்திர ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தொடங்கி நூறாண்டு. இந்த நூறாண்டுல ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த பகுதியில் உருவாக்க முடியல இந்த திராவிட கட்சினால. அந்த பள்ளிக்கூடத்தை ஆண்டு விழாவுக்கு வந்து இந்த ஒயின் ஷாப்பை திறந்துட்டு போறீங்க, நல்லா இருக்குமா? நீங்க ஒயின் ஷாப்பை திறந்துட்டு போனீங்களா? என்னன்னா ஒரு ஒயின் ஷாப்பு திறந்தாரு, நாங்கள் வரவேற்கிறோம். என்ன தெரியுமா, குடிக்காத ஆள் ஒயின் ஷாப்பு திறந்தா தானே வருத்தப்படணும். அண்ணன் தான் எப்பொழுதுமே போதையில இருப்பார். போதையில் இருக்கவர் தான் இந்த ஒன்றிய பெருந்தலைவர். அவர் திறந்ததுனால நமக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. தமிழக அரசு, தமிழ் தஞ்சை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அந்த மரு இந்த மதுக்கடை அகற்றணும். இந்த மதுக்கடை இங்கே இருக்கிறதுனால, ஏன்னா மூளை மழுங்கி போனால் ஆட்சி ஆட்சியர்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கெல்லாம் மூளை கிடையாது. அதிமுக திமுக வந்தால் அவங்களுடைய பொருளாதாரத்தை ஈட்டணுங்கிறதுக்காண்டி அவங்க மதுக்கடை நடத்துகிறாங்க. உங்களுக்கெல்லாம் மூளை எங்கே போச்சு? செயல் தலைவர்களுக்கெல்லாம் மூளை இருக்கா இல்லையா? படிச்சுட்டு தான் வந்து நீங்கள் செயல் தலைவர் ஆனீங்களா? நீங்கள்லாம் காண்டா விளக்கு வச்சு படிச்சுட்டு வந்தாருன்னு ஒரு பெருமை வேற சொல்லிக்குவீங்க. நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தேன். நேற்று ஒரு ஒரு இடத்துல பொதுக்கூட்டத்தில் ஒரு ஆய்வாளரை சொல்லிட்டேன். அவர் நான் ரொம்ப படித்து கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், அவர் திட்டிட்டு போயிட்டாரு. எவ்வளோ உங்களுக்கு சங்கட்டமாக இருக்குது. என் பிள்ளையும் அதே மாதிரி படிச்சுட்டு நீ நான் நீங்கள் எப்படி இந்த காவல்துறையில் பணி செய்கிறீங்களோ, அரசு துறை அதிகாரிகளாக இருக்கீங்களோ, அதே மாதிரி நான் வரணும்னு எதிர்பார்க்குறேன். என் பிள்ளைகள் வரணும். கல்வியில் மிகவும் பின்தங்கிய ஒரு சமூகம். எதனால்? நீங்கள் கொடுத்த அந்த சாராயத்தினால தானா என் சாதி, என் சமூக மக்கள், என் தமிழ் கூடிய உறவுகள் நான் கல்வியில் மேலோங்கி போக முடியல. இங்கேருந்து இந்த பகுதியில் யாராவது ம மருத்துவர் ஆயிருக்காங்களா?
நம்ம மீனவ சொந்தங்கள் யாரும் மருத்துவர் ஆயிருக்காங்களா? இப்போதான் ஒருத்தங்க பாருங்க முட்டி மோதி, அதுவும் இந்த நீட்டு வந்ததுனால, அது வேற எங்கள் அப்பா இங்கே வேற உள்ளவங்களாம் நீட்டு வேணாம் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீட்டு வந்ததுனால எங்கள் தங்கச்சி ஒன்று இப்போ மருத்துவ படிப்புக்கு போயிருக்கு. ஒரு மருத்துவர் ஆக முடியலை, ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக முடியலை, அரசு துறை அதிகாரிகளை ஓய போஸ்ட்டு கூட போக முடியலை. அந்த சூழலில் இருக்குது. என்ன ஒரே ஒற்றை காரணம் தாங்க, ஒற்றை காரணம் தான் மது என்ற ஒற்றை காரணம் தான். அப்பாவோட இதை கேட்டுங்க கொஞ்ச நேரம்.
இளைஞர் மாணவர் சமுதாயத்திற்கு உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவனாக, உங்கள் தந்தையாக ஓர் உருக்கமான வேண்டுகோள். போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன். நீங்க பார்த்து பார்த்து பாதுகாப்பா வளர்த்த உடம்ப நீங்களே ஏன் கெடுத்துக்கிறீங்க? தீமைன்னு தெரிஞ்ச உடனே ஏன் விலை கொடுத்து வாங்குறீங்க? கெடுதலை நீங்களே ஏன் தேடி போறீங்க? எதிர்கால இளைய சமுதாயத்துல யாருமே போதைப் பொருட்கள் பழக்கத்துல விழுந்து விடக்கூடாது. இதுதான் எனக்கு இருக்கிற மிகப்பெரிய கவலை. கல்வி அறிவும் அறிவு திறனும் இருக்கிற நீங்க ஒரே ஒரு முறை ஜாலிக்காக போதைப் பொருளை பயன்படுத்தி அதிலிருந்து மீள முடியாத துயரத்துல சிக்கிக்க கூடாதுன்னு கெஞ்சி கேட்டுக்கிறேன். போதைப் பொருள் உங்கள் உடல் நலனை மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தோட நலனையும் நாட்டோட நலனையும் சேர்த்தே கெடுக்கும். அழிக்கிறது மட்டும்தான் போதைக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம். அழிவுக்கு துணை போகாதீங்க. போதைப் பொருட்களை பயன்படுத்தாதீர், பயன்படுத்தவும் அனுமதிக்காதீர். போதையுடன் கை குலுக்காதீர். மீறி செஞ்சா வாழ்க்கையே கை நழுவி போயிடும். போதையின் பாதையில் யாரும் செல்ல வேண்டாம்னு மீண்டும் மீண்டும் மன்றாடி கேட்கிறேன். போதை ஒழியட்டும், பாதை ஒளிரட்டும். எங்கேயும் எப்போதும் எல்லோருக்கும் எனக்கு வேண்டாம், நமக்கு வேண்டாம்.
எப்படி இருக்கு அப்பா எப்படி சொல்றாரு பார்த்தீங்களா? நம்ம மேலாம் கவலைப்படுறாரு பாவம் அப்பா. நம்ம அப்பா இனிமேல் ஸ்டாலினும் வளர்வாய் ஸ்டாலின், அப்புறம் துண்டு பிரச்சாரம் ஸ்டாலின்லாம் யாரும் சொல்லக்கூடாது, அப்பான்னு சொல்லணும். எங்கள் அப்பா அதுக்கு தான் அப்படி பேர் வச்சார். இந்த ஒயின் ஷாப்பை யார் திறந்தா தெரியுமா? இங்கே எவ்வளோ மக்களுக்கெல்லாம் தெரியுமா? கடத்தூர் வியாபாரிகளுக்கெல்லாம் தெரியுமா அந்த ஒயின் ஷாப் யார் திறந்தானு? அமைச்சர். ஒரு அமைச்சர் அமைச்சர் நேரடியாக ஆட்சியருக்கு போன அடிச்சு அந்த சேதுவாசத்தில் ஒரு கல்லூரி இல்லாமல் உடனடியாக அதை நான் சைன் பண்ணுறேன், அந்த கல்லூரி வருவதற்கான இடத்த பாரு அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. அங்கே மருத்துவமனையில் நான் சுற்றுப்பயணம் போனேன். நான் அரசு கொறடா இருக்கையில் நான் அந்த மாவட்ட டெல்டாக்காரன் தான். நான் அரசு கொறடாவாக இருக்கையில் அந்த பகுதிக்கு நான் சுற்றுப்பயணம் போயிருக்கேன், தேர்தல் பிரச்சாரம் போயிருக்கேன். அந்த பகுதி மக்களுடைய வாழ்வில் ரொம்ப கேவலமாக இருக்குது. ஒரு பேருந்து நிலையம் பேருந்து நிலையம் இல்லை, ஒரு க அரசு கல்லூரிகள் இல்லை, அரசு கட்டிடங்கள் பெரிய அளவில் இல்லை.
அதனால அவங்களுக்கு உடனடியாக அதை அந்த செய்யுங்கம்மான்னு சொல்லி ஆட்சியருக்கு லெட்ரு எழுதியிருந்தாலும் பரவாயில்லைங்க. அடிச்சாரம் போன பாருங்க, எப்படி சொல்லுவோம், அடிச்சான் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பாருங்க வடிவேல் ஒரு இதில் அடிச்சார் பாருங்க நம்ம அண்ணன் செழியன். உடனடியாக ஆட்சியருக்கு அந்த ம மதுக்கடையில் ஏன் நீங்கள் திறக்காம இருக்கீங்க, உடனடியாக திறக்கணும், நாளைக்கு நாங்கள் வருவேன், அந்த கடை அங்கே இருக்கணும். அப்படி தான் அவர் திறந்துட்டு போனார். விளம்பரத்தை யாருக்கு இப்போ கொடுக்கணும்? நம்ம அண்ணன் செழியனுக்கு கொடுக்கணும். இங்கே உள்ள பெருந்தலைவர்கிட்ட அந்த விளம்பரத்தை கொடுக்கணும். எப்படி அப்பா கவலைப்படுறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தீங்களா, அப்பாவுக்கு தெரியாமல் இதெல்லாம் பண்ணுறாங்க போல. அப்போ அப்பாவுக்கு தெரியாமல் பண்ணுனா அப்போ அந்த குடும்பம் சரியில்லைன்னு தானே அர்த்தம். அப்படி தானேம்மா? அப்பாவுக்கு தெரியாமல் நடத்துனா அந்த புள்ள அந்த குடும்பம் அந்த குடும்பமே சரியில்லைன்னு அர்த்தம். இதுக்கு சாட்சி என்ன? திமுக ஆட்சி சரியில்லைங்கிறதுக்கு அந்த தலைவர் சொல்லியுமே அங்கே பாருங்க, அவங்க அமைச்சர் பெருமக்கள் கேட்கல, ஒன்றிய செயலாளர் கேட்கல, ஒன்றிய பெருந்தலைவர் கேட்கல, மதுக்கடையை திறந்துட்டாங்க. எவ்வளோ கேவலம் பாருங்க. அவரே விளம்பரம் கொடுக்குறாரு, சொன்னல விளம்பரத்தில் வருவாருன்னு, எப்படி விளம்பரம் கொடுத்துட்டு அவரே இங்கே ஒயின் ஷாப்பை திறந்து வச்சிருக்காரு. இந்த மதுக்கடைகளை உடனே ஆட்சியர் அகற்றுறதுக்கான வேலைகளை செய்யலை அப்படின்னா வழக்கெல்லாம் எங்களுக்கு பெரிய வழக்கு இல்லை. மாநில ஒருங்கிணைப்பாளருக்கு இரண்டு முறை குண்டாசு, அதிமுக ஒரு பங்குக்கு குண்டாசு போட்டாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தானே என்ன குருமணிகண்ட மேல குண்டாசு போட்டாங்களா? எதனால? அதிமுக அவங்களை திட்டினாங்களா, அதனால போட்டாங்க. என்ன தாம்பா குருமணி என்ன போற இடத்துலலாம் ஒரு திமுகனுடைய தலைவரனோட பார்க்காம கழுவி கழுவி ஊத்துனாருப்பா, அந்த கட்சிக்காரங்களை ஊத்துனாயப்பா, போடுறா பன்னெண்டு பேத்துக்கு குண்டாசுன்னு. திமுக ஆட்சியில் தானே பன்னெண்டு பேத்துக்கு குண்டாசு, எட்டு பேத்துக்கு வந்த உடனேங்க, வந்த உடனே எட்டு பேருக்கு குண்டாசு. அதெல்லாம் நாங்கள் சகிச்சிட்டு குண்டா தடுப்பு சட்டத்திலிருந்து வெளியில் வந்துட்டோம். நீங்களாம் சும்மா பீத்திக்குவீங்களா, மீசாவில் இருந்தால் மீசாவில் இருந்தானே அந்த உருட்டு தானே போகுது. உருட்டே உருட்டு, நம்ம ஊர் வக்கை கட்டு உருட்டெல்லாம் கிடையாது. திமுக இன்னும் உருட்டுது. நான்லாம் யாரு தெரியுமா, என் தாத்தா இருக்காடி சொல்லுவார், என்னடா நீ மஞ்சள் கொடி எடுத்துட்டு போற சங்க வேலை பார்க்கையில, என்னடா மஞ்சள் கொடி எடுத்துட்டு போற, நீ எல்லாம் வழக்குனா நின்றுவியாடா. நான் அப்பயே மீசாவில் இருந்தேன். எதுக்குடா மீசாவில் இருந்தீங்க? கட்டுமரம் கலாண்ட வந்ததுக்காண்டி மீசாவுக்கு போனீங்க. எதுக்கு போனீங்க? மொழிப்போர் தியாகிகள் மொழியை இந்தியை திணிக்கக்கூடாது அப்படின்னு அந்த நேரத்தில் மொழிப்போர் தியாகிகள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அவங்க போராட்டத்தில் போயிட்டு நீங்கள் நாய் ஒன்ற மாதிரி ஒண்டிக்கிட்டீங்க. மண்ணை வடிவேல் ஏறுவாய் பேரி போவார்ல வைகை புயல், ஏ நானும் ரவுடி நானும் ரவுடின்னு, ஏ நானும் தாண்டா போராட்டேன்னு நானும் போராடினவங்களாம் தான் மீசா கைதில் இருந்துட்டு வந்தவங்க. அவங்கெல்லாம் தான் இன்னைக்கு வந்து இந்த ஒயின் ஷாப்பை திறந்துருக்காங்க. அதனால அந்த ஒயின் ஷாப் இங்கேருந்து அகற்றணும். என்னோட இந்த ஒயின் ஷாப்பு இருக்கிறதுனால என்னென்ன தீமை நல்லா தெரிஞ்சுக்குங்க. அந்த மதுக்கடை அங்கே இருந்தது என்று சொன்னால் கடத்தலுக்கு ஏதுவாக போகும். காவல்துறை போயிட்டு என்ன அந்த மகிழுந்து இரு முறை வந்து போகுதே, எதுக்கு வந்து போதெல்லாம் கேட்க முடியாது. போவான் நேராக கடற்கரையில் திருப்பி நிப்பாட்டியிருப்பான். ஒயின் ஷாப் கொண்டுட்டு வந்தவன் தான் அந்த வேலையும் பார்ப்பான், கடத்தல்.
நகை எல்லாமே திருட்டுக்கு திமுக தானே அந்த வேலையெல்லாம் நான் பார்க்கும். என்ன நேரடியாக கொண்டு போயிட்டு காரை திருப்பி நிப்பாட்டுவான், கஞ்சா கொண்டு வருவான், கடத்தி கொண்டுட்டு போயிட்டே இருப்பான். என்ன பண்ணுவான், கஞ்சா கொண்டு வரையில அவனோட வேலை செய்யறதுக்கு ஊதியம் கொடுக்கணும்ல, ரெண்டு பொட்டலத்தை இங்கே தூக்கி போட்டுட்டு போவான். அப்புறம் என்ன ஆகும் இளைஞரோட வாழ்க்கை? கஞ்சாவை கசக்கிட்டு பான்ஸை கசக்கிறான், அப்புறம் தண்ணியை குடிக்கிறான், அப்புறம் கஞ்சாவை போட்டுட்டு தொழிலுக்கும் போக மாட்டான், தொழிலையும் தொழிலுக்கும் போக மாட்டான். என்ன பண்ணுவான், கஞ்சா கடத்தல் அதிகமாக நடக்கும். அதனால அரசுத்துறை அதிகாரிகள் இருக்க வட்டாட்சியர் கோட்டாட்சியர் நல்லா நினைவு செலுத்திக்க. என் அண்ணனும் தங்கச்சியும் வலை பிரிக்கையில் பாட்டெல்லாம் அங்கே கிடக்கும், அதை குத்தி ரத்தம் வரும், தொழில் பார்க்க முடியாது. அதனால உடனடியாக அந்த மதுக்கடையை உடனே அகற்றுங்க அப்படின்னு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.